சார் சொல்லுங்க சார்.
இந்த நேற்று 3 பேர் வந்திருக்கு சார். வந்த உடனே என்ன சொல்லியிருக்கா, உங்களுக்கு ஒட்டி போடுறோம்டா, இல்லைன்னா ஒரு ஒரு இதுக்கு ஒரு 4 லட்சம் 5 லட்சம் பணம் கொடுத்தாதான் விட்டும், இல்லைன்னா ஒட்டி போடுறோன்னு சொல்லிட்டு வந்த உடனே சட்டு பிடிச்சிருக்காரு. என்ன தம்பி இப்படி பண்ணுறா சொன்னால், உங்களால் ஆவது பார்த்துக்கூட, நாளைக்கு காலைக்குள்ளே உங்களுக்கு காலி பண்ணி விட்றோன்னு சொல்லியிருக்காரு. இதெல்லாம் சொல்லக்கூட தம்பி சொன்னால் போட்டு பட்டுன்னு அடிச்சிருக்காரு. ஏன்பா இப்படி அடிக்கிறா, இந்த உங்கள் அப்பா சாணத்தில் நான் இருக்கா, ஏன் இந்த மாதிரி அடிக்கிறா, வயசு ஏதாவது இருந்தால் சந்திக்கலாம் பேசலாம், சட்டப்படி எதுவும் என்ன நடவடிக்கைன்னு எடுங்க, நான் இல்லை சொல்ல நான் அத்துமீறி எதுவுமே கட்டலையா, நான் கரெக்டாக கவர்மெண்ட் ஃபாலோ பண்ணி கட்டியிருக்கா, இதுமேலே நம்ம அடிக்கிறதுக்கு உங்களுக்கு என்ன உரிமை இருக்குது தம்பி சொல்லியிருக்கா. நான் அடிக்கிறோம் கொல்றோம் என்ன பண்ணால் உங்களால் என்ன பண்ண முடியும், எது பண்ணால் பண்ணிக்கோ, உங்களால் எதுவுமே பண்ண முடியாது. நான் நாளை காலையிலுக்குள்ளே உங்களுக்கு காலி பண்ணி விட்றோம். ஏன் தம்பி இப்படியெல்லாம் சொல்கிற சொன்னால், நான் அதான் சொல்கிறோம், நான் 2 வாட்டி 3 வாட்டி வந்துட்டு போனால் நான் மதிக்காதே இருக்கா, ஏன்பா என்ன மதிக்காதே இருக்கா, உங்கள் வீட்டு காசு போட்டு நான் கட்டலையா, நான் கடன் போடணும் வாங்கி வீடு கட்டுறோம், வீடு கட்டுறதுக்கு நம்ம கேம் இந்த மாதிரியெல்லாம் அடிக்கிறா, அடிக்கிறது உங்களுக்கு ரைட்ஸ் கிடையாது, எது இருந்தால் பேசி வார்த்தையோட முடிஞ்சும்பா சொல்லியிருக்கா. நான் இப்படி தான் அடிக்கும், உங்களால் என்ன பண்ண முடியும் பண்ண சொல்லியிருக்கேன்.
யாரு வந்தவங்க யாருங்க சார்? எதுக்காக வந்து உங்ககிட்ட சண்டை இட்டாங்க?
இது எதுக்காக என்ன சொன்னால், இது கவுன்சிலர் அமைச்சிருக்கா, காசு கொடுத்தா தான் நான் விட்டுருவோம், இல்லைன்னா விட மாட்டேன் சொல்லியிருக்கேன். 2 லட்ச ரூபாய் கொடுத்தா నువ్వు தப்பிச்சுக்கலாம், இல்லைன்னா నువ్వు ஒன்றும் பண்ண முடியாது சொல்லியிருக்காரு.
வந்தவர்கள் ஏதாச்சும் ஒரு பதவியில் ஏதாச்சும் இருக்காங்களா?
என்ன பதவியில் இருக்கா தெரியாது சார்,
இல்லைன்னா அதிகாரத்தில் ஏதாச்சும் இருக்காங்களா?
அதிகாரத்தில் இல்லை அவர்.
எந்த கட்சி சேர்ந்தவங்க சார் அவங்க?
என்ன கட்சி கவுன்சிலர், இது கவுன்சிலர் கிட்ட இருக்கா, டிஎம்கே கட்சியா எந்த கட்சி தெரியாது சார். அதை 3 பேர் வந்திருக்கா, 3 பேர் இல்லை நான் சொல்கிறோம்.
சொல்லுங்க சார்.
அது செல்லா சொல்லிட்டு என்ன உங்களால் நான் என்ன வேணால் பண்ணி விட்றோம்பா, నువ్వు எதுவுமே இங்கே பண்ண முடியாது, నువ్వు ஆந்திரா నుంచి சொல்லிட்டு இங்கே ஏன்ரா பில்டிங் கட்டுறா சொல்கிறா, இதெல்லாம் இந்த வார்த்தையெல்லாம் விட வேண்டாம் தம்பி, ஆந்திர இந்தியா சொன்னால் எல்லாம் இந்தியா தான், இந்த மாதிரி ஆந்திரா நீ சொல்லிட்டு பில்டிங் கட்டுற சொல்லிட்டு நீ சொல்கிறது நியாயம் இல்லை, నువ్వు வந்து நம்ம ஊரில் கட்டுக்கோ, நான் ஏன்டா சொல்லி சொல்ல மாட்டா சொல்லலாம், ஏடா உங்களுக்கு இந்த கொழுப்போ, நான் துரத்த விட்டுறேன் ஆந்திராவுக்கு சொல்லிட்டு சொல்கிறேன்.
உங்க பேருங்க ஐயா?
ரமணையா.
சொல்லுங்க சார்.
இது காலையில் ஒரு 7-8 பேர் வந்திருக்கு சார் கார்பரேஷன் வச்சு வந்துட்டு இந்த காலெல்லாம் இதெல்லாம் தூக்குறப்பா மூடி சொல்லியிருக்கா. தூக்குங்க சார், தப்பு இருந்தால் தூக்குங்க சொல்லியிருக்கா. இதெல்லாம் பர்மிஷன் எல்லாமே ரோட்டில் போகணும், எல்லாம் ஒடிச்சிட்டு வாங்க, நம்மளுது ஒடிங்க சொல்லியிருக்கா. நான் ஒடிக்கிறது இல்லைப்பா, நான் உங்களுக்கு ஃபைன் போடுறேன்னு சொல்லிட்டு 5000 ரூபாய் ஃபைன் போட்டிருக்காரு. டிடி எடுத்தா இப்போ
எதுக்காக சார் ஃபைன் போட்டிருக்காங்க?
எதுக்கு போட்டிருக்கா தெரியல. நான் இங்கே இதெல்லாம் கட்டியிருக்கா சொல்லிட்டு ஃபைன் போட்டிருக்காரு.
நீங்கள் மட்டும் தான் விதிமீறி கட்டியிருக்கீங்களா இல்லை எல்லாரும்?
நான் எல்லோரும் கட்டியிருக்கேன், நான் ஒண்டியே இல்லை, எல்லோரும் ஒடிச்சா நம்மளதே ஒடிங்க சார், நானே ஒடிச்சு போடுறேன்னு சொல்லியிருக்கேன்.
இந்த காவானது வந்து பாதாள சாக்கடையா இல்லைன்னா மழைநீர் சேகரிப்பு?
பாதம் மழைநீர் சாக்குது.
மழைநீர் சேகரிப்பு.
ஆமாம், அதுக்கு ட்ரைனேஜுக்கு எல்லாம் அங்கே போட்டிருக்கா பின்னால். அந்த தண்ணி எதுவுமே வராது, எதுவுமே தண்ணி யூஸ் பண்ணுறதில்லை. இப்போது இங்கே 2 மாதம் ஆகும் நம்ம வீடு ஓப்பன் பண்ணுறதுக்கு. அதுக்குள்ளனே இந்த மாதிரி சண்டை நடக்குது.
தொடர்ந்து வந்து பிரச்சனை கொடுத்துட்டு இருக்காங்க.
ஆமாம், அதுக்கு முன்னும் 2 வாட்டி 3 வாட்டி வந்திருக்கு அந்த பசங்களும். தம்பி இதெல்லாம் பேசக்கூடாதுமா, நான் ஏதோ வீடு புல்லாச்சுன்னா ஒரு கிச்சனுக்கு எவ்வளோ முதல்லன்னு கொடுத்தாச்சுன்னா கிச்சனுக்கு எனக்கு மறுபடியும் திரும்பி கேட்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கேன்.
ஒரு கிச்சனுக்கு எவ்வளோங்க கேட்குறாங்க?
ஒரு 24,000 ரூபாய் கேட்குறேன்.
24,000.
12 கிச்சன் இருக்குது. அது கொடுத்தா தான் விட முடியும், இல்லைன்னா விட மாட்டேன் சொல்கிறாங்க.
சரிங்க.
ம்.